அன்பும் ஆர்வமும் கொண்ட பார்வையாளர்களே, வணக்கம். குலுபோசா மோட்டிவேஷனல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். நாம் எல்லாரும் தெரிந்திருக்கும் அப்கானிஸ்தான் பற்றி பேசும்போது, பொதுவாக போராட்டங்கள், சிதைவுகள் தான் நம் நினைவுக்கு வரும். ஆனால் அந்த மண்ணில் பிறந்த சிலர், அவர்களின் அர்ப்பணிப்பாலும் முயற்சியாலும் தங்களை எப்படி மாற்றிக்கொண்டார்கள் என்பதை கூறவே நான் இன்று வந்திருக்கிறேன். அந்த மண்ணின் கதையின் மையம் ஒரு சிறுவன் உஸ்மான். மலைகளால் சூழப்பட்ட ஒரு கிராமத்தில் பிறந்த அவன் ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்தான். ஆனால் போரின் பேரழிவு அவனது வாழ்க்கையை மாற்றி போட்டது. பள்ளிகள் மூடப்பட்டன. மக்கள் தஞ்சம் தேடி ஓடினர். ஆனால் உஸ்மான் மட்டும் தனது கனவுகளை துறக்கவில்லை. தெருவிளக்கின் கீழ் பழைய, சாம்பலான புத்தகங்களை எடுத்துக்கொண்டு அவன் படிக்க ஆரம்பித்தான். அவனுடைய தந்தை தோட்டத்தில் வேலை செய்து பெற்ற சிறு பணத்தால் குடும்பத்தை நடத்தினார். அந்த நிலைமையில் கூட உஸ்மான் அவனுடைய கல்விக்கான ஆர்வத்தை கைவிடவில்லை. அந்த ஆர்வமே அவனை முன்னே கொண்டு வந்தது. அவன் தனது நண்பர் முகமதுடன் சேர்ந்து கிராமத்தில் உள்ள மற்ற குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தான். பள்ளி கட்டடம் இல்லாததால் ஒரு பழைய மரத்தின் கீழே அந்த பள்ளி துவங்கியது. ஆனால் அந்த சிறிய முயற்சி தான் பலரின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. சில ஆண்டுகள் கழித்து உஸ்மான் துவங்கிய பள்ளி நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு கல்வி வழங்கும் முக்கிய இடமாக வளர்ந்தது. அரசின் உதவியுடன் அந்த பள்ளி இன்று ஒரு பெரிய கல்வி நிலையமாக மாறியுள்ளது. இது சும்மா ஒரு சாதாரண கதை இல்ல நண்பர்களே. இது ஒரு பெரிய பாடமாகும். நெருப்பில் சுட்ட கஞ்சி தான் உறுதியான கூழாகும் என்பதற்கு உஸ்மான் வாழ்க்கையே ஒரு ஆதாரமாகும். போரின் சோதனைகளும் வறுமையும் அவனை அடக்கவில்லை. அவன் அதை தன் வெற்றிக்கான அடித்தளமாக மாற்றினான். எல்லாரும் நினைவில் கொள்ளுங்கள், வாழ்க்கையின் சவால்களை சமாளிக்க தயாராக இருந்தால் வெற்றியை அடைய முடியும். உஸ்மானின் கதை நம் வாழ்க்கையிலும் எதை வெல்லலாம் என்பதை நினைவுபடுத்துகிறது. இதை நினைவில் வைத்துக்கொண்டு நாம் முன்னேறுவோம். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். தொடர்ந்து எனது சேனலை பாருங்கள், ஏனென்றால் இன்னும் பல ஆற்றலான கதைகள் உங்களை எதிர்பார்க்கின்றன. நன்றி. நினைவில் கொள்க, நீங்கள் எதையும் சாதிக்க கூடியவர்களே.